الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நலவுற்றுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய ஜும்மா உரையாக வழங்கப்பட்டுள்ள தலைப்பு மவாக்கிஃப் ஹசின ஃபீஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளார் கவலைப்பட்ட இடங்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு விதமான கவலைகளை தந்திருக்கிறான். அந்த கவலை என்பது அந்த மனிதர்களை பல்வேறு நேரத்தில் சோர்வடைய செய்து துவண்டு போகக்கூடிய அளவுக்கு அவருடைய கவலைகள் ஆள்படுத்தி விடுகிறது என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். அப்போ கவலை இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள், வசதிகள், வாய்ப்புகள்னால அல்லாஹ் அவருக்கு கவலையை கொடுக்கவில்லை, நிம்மதியாக வாழ்கிறார் என்று எவராலும் சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு விதமான கவலைகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த கவலைகள் அவருடைய மனதை ஆட்டி படைக்கிறது. எவ்வளோ பெரிய சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, கவலை அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் அந்த கவலையில் அவருடைய உடல் அமைப்புகளோ அவருடைய சிந்தனைகளோ செயல்பாடுகளோ அதை வெளிப்படையாக காட்டக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளையும் நாம் உலகத்தில் பார்த்து வருகிறோம். அந்த கவலை என்பது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இது விதிவிலக்கல்ல.
மனிதனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்திருக்கிறாங்க? நாம் கவலைப்படுவதை போல சில நேரங்களிலே கவலைப்பட்டிருக்கிறார்கள். கவலையினுடைய அந்த ரேகைகளுடைய முகத்திலே தெரிந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் இந்த உலகத்தில் நாம் படக்கூடிய எல்லா கவலைகளுக்கும் ஒரே இடம், அதை போக்கக்கூடிய இடம் சுவனத்தை தவிர வேறு வழியே கிடையாது. அதையெல்லாம் திருமறையில் சொல்கின்ற போது சொல்லி காமிக்கிறான், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். சொர்க்கத்துக்குள்ளே சொர்க்கவாதிகள் உள்ளே சென்று விட்டு அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து என்ன செய்வாங்க, இந்த வார்த்தையை சொல்வார்கள், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்றைய தினத்தில் எங்களுடைய உள்ளத்தை விட்டு எல்லா கவலையும் போக்கிய அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று சுவனவாதிகள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லக்கூடிய வசனங்களை பார்க்கிறோம். அப்போ அதனால் கவலைகளை பொறுத்தவரையில் ஏதாவது ஒரு கவலைகள் நம்முடைய மனதை அந்த சிந்தனைகள் வருகின்ற பொழுது நாம் அதை பற்றியே சிந்தித்து சோர்ந்து போகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே போலத்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, கது நஅலமு இன்னஹு லயஹ்ஸுனுக அல்லதி யகூலூன ஃபஇன்னஹும் லா யுகذிபூனக வலாக்கின்ன அத்தாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். நபியே, நிச்சயமாக இவர்கள் கூறக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தைகள் உம்மை கவலை அடைய செய்கிறது என்பதை நாம் அறிவோம். ஏன்னா சில பேர் பேச்சு, சில பேர் நம்மளுடைய விமர்சனம் பண்ணுவதோ நம்மை பற்றி பேசுவது கூட நம்ம என்ன செய்யுங்க, கவலையிலே தள்ளிவிடும். இந்த மாதிரியாக பேசிவிட்டார்களே, இந்த மாதிரியாக குறை சொல்லிவிட்டார்களே என்று சிலருடைய பேச்சு கூட நம்முடைய மனதை வருத்தெடுத்துரும். அப்போ அதை தான் நல்லா சொல்லி காமிக்கிறான், இவர்கள் சொல்வது உங்களுடைய உள்ளத்தை கவலை அடைய செய்கிறது என்பதை நாம் அறிவோம். ஆனாலும் அவர்கள் உம்மை பொய்ப்படுத்தவில்லை, அவர்கள் அநியாயக்காரர்கள், அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர்கள் பொய்ப்படுத்துகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களை பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளோ சிரமத்தை கஷ்டத்தை எல்லாம் மேற்கொண்டு தான் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு கவலை இருந்தது? இல்லை, பொதுவாக உலகத்தில் நம்ம வாழ்கின்ற பொழுது கவலைங்கிறது எப்போ வரும்? நம்மிடத்தில் வசதி வாய்ப்புகள் இல்லை, பொருளாதாரம் குறைந்து விட்டது, பொருளாதார சுமை வந்து விட்டது, அல்லது கடுமையான நோய் வந்து விட்டது, இந்த மாதிரியான ஒரு சில காரணங்களை நாம் வைத்திருக்கிறோம். இந்த காரணங்கள் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்மிடத்தில் கவலை அதிகமாக ஆகிவிடும் அப்படிங்கிறத பொதுவாக இயற்கையாக இன்றைக்கு மனித சமூகத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண விஷயங்களுக்கு கவலைப்படலை. அவர்கள் கவலைப்பட்டால் என்று சொன்னால் சில முக்கியமான சில விஷயங்களுக்கு அவனை கவலைப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதில் ஒன்று தான், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்னால் அவர்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், கனவிலே தூக்கத்திலே நல்ல கனவை காண்பார்கள். சுபுகுடைய நேரத்தில் கனவு காணக்கூடிய அந்த கனவு.
அந்த கனவு எப்படி இருக்கும் என்று சொன்னால், பகலை போன்று தெளிவாக இருக்கக்கூடிய அந்த கனவு. அதில் எந்த விதமான குறைகளோ அதில் எந்த விதமான குறை இல்லாமல் தெளிவாக தெரியும். அந்த மாதிரியான கனவை கண்டார்கள். அந்த நேரத்தில் தான் அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்துகிறான், நாம் தனிமையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் ஆரம்ப கட்டத்தில். அப்படி தனிமை அப்படிங்கிறதுனால தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள், ஹிரா குகையில் போய் என்ன செய்கிறாங்க, தங்குறாங்க. சில நாட்கள் தங்குறாங்க. அப்படி தங்குகின்ற பொழுது தன்னுடைய உணவிற்காக, தன்னுடைய தேவைக்காக வீட்டிலிருந்து என்ன செய்வாங்க, எல்லா விதமான என்னென்ன எடுத்துக்கொண்டு போகணுமோ அத்தனை சாதனங்களையும் என்ன செய்வாங்க, எடுத்துக்கொண்டு செல்வார்கள். சில நேரத்தில் அவருடைய மனைவி ஹதீஜா அம்மையாரும் என்ன செய்திருக்கிறாங்க, அந்த வேலைகளை என்ன செய்திருக்கிறார்கள். அப்படின்னு பார்க்கும்போது இந்த நேரத்தில் தான் என்ன செய்கிறாங்க, சில நாட்கள் இருக்கின்ற போது திடீரென்று ஒரு நாள் ஜிப்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தோண்டி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இக்ரா, முதல் வசனமாக நீங்கள் படியுங்கள், சூரத்துல் அலக்குடைய அந்த வசனம் இக்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்தியை சொல்கிறாங்க, நீ படிங்க அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா அன பிகாரின், நான் படிக்க தெரியாதே, ஓத தெரியாதே என்று திரும்ப திரும்ப என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதற்கு பிறகு ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களை கட்டி அணைத்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை கட்டி அணைத்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ இது முதல் வகையாக தூதுத்துவத்தினுடைய முதல் கட்டம் தான் இந்த கட்டம். இதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியே வரல. இந்த முதல் வசனம் இறங்கின பிறகு நீண்ட நாட்களாக வஹியே வரவில்லை. அதனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனம் ரொம்ப கஷ்டப்பட்டது. அல்லாஹ் வந்து நம்மை கைவிட்டு விட்டானோ, இதுக்கு பிறகு நமக்கு வஹி வராதோ அப்படிங்கிற மாதிரியான கவலைகள் எல்லாம் அவர்களுக்கு கடுமையாக இருந்தது. அந்த கவலையாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஒரு நாள் அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது. நான் என்னுடைய பார்வையை நான் உயர்த்தி பார்த்தேன். ஹிரா குகையில் முதல் முதலாக எனக்கு எந்த உருவம் தெரிந்ததோ அதே உருவம் வானை அடைத்து கொண்டு அப்படியே நிற்கிறார். அவர் பார்த்தவொன்னே நான் என்ன செய்துட்டேன், பயந்து விட்டேன். பயந்து நான் என்னுடைய வீட்டில் சென்று என்னுடைய மனைவி இடத்துல ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்தி விடுங்கள் போர்த்தி விடுங்கள் என்று சொல்லி சொன்னேன்ங்கிற அந்த செய்தியும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் முதல் வஹிக்கு அடுத்த வஹியாக தொடர்ந்து வந்த அந்த வஹி தான் யா ஐயுஹல் முத்தஸிர் கும் ஃபஅன்திர், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே எழுந்திரியுங்கள், உங்களுடைய இறைவனை பெருமைப்படுத்துங்கள், உங்களுடைய ஆடையை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், அசிங்கங்களை வெறுத்து விடுங்கள் என்று சொல்லி அந்த முத்தஸிர் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தினுடைய வசனங்கள் அடுத்ததாக இறங்குகிறது. அதற்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அல்லாஹ் நம்மளை கைவிடலை, வஹி நம்மளை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்று அதற்கு பிறகு தொடராக வஹி வந்து கொண்டிருந்தது அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்கிறோம். அப்போ இந்த வஹி வராத இந்த குறிப்பிட்ட இடைவெளி காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கவலைப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை புகாரி போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களில் இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். இது முதல் ஒரு விஷயம். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டது எதற்காக அதிகமாக கவலைப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால், இது புகாரில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை பார்க்குறோம். ஆயிஷா அம்மையார் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஹல் அத்தா அலைக யௌமுன் கான அஷத்த மின் யௌமி உஹத். ஏன்னா உஹதுங்கிறது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை, ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போர். அப்போ ஆயிஷா அம்மா கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உஹதை விட உங்களுக்கு கடுமையான நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தித்திருக்கின்றீர்களா அப்படிங்க கேட்கும்போது, அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, உன்னுடைய சமூகத்திடத்திலிருந்து நான் அதிகமாக சந்தித்த அந்த கஷ்டம் எது அப்படின்னு சொன்னால், நான் என்ன செய்தேன், என்னை நான் நபியாக ஆகியிருக்கிறேன் என்பதை வைத்து அரபு கோத்திரத்தில் சில பேர்கிட்ட போய் நான் என்ன செய்கிறேன், மார்க்கத்தை சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை போய் சொல்கின்ற பொழுது அவர்கள் எனக்கு எந்த பதிலும் தரவில்லை. பதில் தராமல் என்னை அசிங்கப்படுத்தி கேவலைப்படுத்தி என்ன செய்தாங்க, என்னை அனுப்புகின்றார்கள். நான் இரத்தம் தோய்ந்த அந்த முகத்தோடு கவலையோடு என்ன செய்திருக்கிறேன், கர்ணு சாலிப் அப்படிங்கிற அந்த இடத்துல என்ன செய்கிறேன், இருந்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப கவலைப்பட்டேன், இந்த மக்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்க மறுக்கின்றார்களே என்று நான் அதிகமாக கவலைப்பட்டு இந்த நிலையில் தன்னுடைய தூதரை இந்த நிலைக்கு இந்த சமூகம் ஆக்கிவிட்டதே என்று என்ன செய்தேன், நான் கவலைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்தார்கள். வந்து சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது அவர்களே, இதோ இருக்கக்கூடிய இந்த மக்களை தாய்ஃப், அந்த மக்களை இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருக்கிறார்கள், அவர்களை நான் அழித்து விடவா? இதோ மலையை சார்ந்த மலைக்கண்டு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய வானவரும் என்னோடு வந்திருக்கிறார், நீங்கள் சொல்லுங்கள், இந்த மக்களை அப்படியே பூண்டோடு நான் அழித்து விடுகிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கும்போது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், இந்த மக்கள் இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவருடைய சந்ததிகளாவது என்ன செய்வாங்க, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார்கள். எனவே இவர்களை எந்த வேதனையும் நீங்கள் செய்யாதீர்கள் அப்படின்னு என்ன செய்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு விட்டார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியும் பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரியாக ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாமிய அந்த பிரச்சாரத்தை தாவாவை செய்கின்ற பொழுது ஆரம்ப கட்டத்தில் அவர்கள் கடுமையான அந்த எதிர்ப்பின் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியும் பார்க்கிறோம்.
அடுத்து தொடராக அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு என்று சொன்னால், பல்வேறு சமூகத்தின் மூலமாக, இந்த சமூகத்தின் மூலமாக பல்வேறு தொல்லைகளை எதிர்கொள்கின்ற பொழுது கடுமையாக கவலைப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சிறிய தந்தை அபூ தாலிபுடைய மரணம் நெருங்குகிறது. அவரும் மரணிக்கிறார். அது அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக ஆறுதலாக இருந்த ஒரே சக்தி, ஒரே பெண்மணி ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இறந்து விடுகிறார்கள். தொடராக இப்படி இந்த இறப்புகள் நடக்கின்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையாக கவலைப்பட்டார்கள். இந்த ஆண்டை தான் அரபியில ஆமுல் ஹுசுன் என்று சொல்வார்கள், கவலைக்குரிய ஆண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கவலைப்பட்டது இந்த நேரத்தில் தான். ஏனென்று சொன்னால் ஆறுதலாக உறுதுணையாக இருக்கக்கூடிய சிறிய தந்தை இறந்து விட்டார். அடுத்ததாக வலதுகரத்தை போல இருந்த ஹதீஜா அம்மையார் இறந்து விட்டார். இப்படி தொடரான மரணம் ஏற்படுகின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கவலைப்பட்டார்கள். அடுத்ததாக இந்த சமூகமும் அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனாலும் கவலைப்பட்டாங்க. அது அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, ஃபலஅல்லக பாகிஉ நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இன் லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. நபியே, இந்த மார்க்கத்தை, இந்த செய்திகளை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக வேண்டி உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போலும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ அந்த அளவுக்கு மக்களுடைய உதாசீனங்கள், மக்களுடைய எதிர்ப்புகள், இதையெல்லாம் பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்காக கவலைப்பட்டார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அடுத்து என்ன அப்படின்னா, மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கவலைப்பட்டது எதற்காக அப்படின்னு சொன்னால், புகாரில் வரக்கூடிய ஹதீஸை பார்க்குறோம். சில மக்கள் வர்றாங்க, வந்து என்ன செய்கிறாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதரை இபாச மஆனா ரிஜாலன் யுஅல்லிமூனல் குர்ஆன வ சுன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை எங்களுக்கு சில மக்களை அனுப்பி வையுங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருக்கக்கூடிய குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், எங்களுக்கு நீங்கள் ஆட்களை அனுப்புங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளில் 70 நபர்களை அனுப்பி வைத்தார்கள். அந்த 70 நபர்களும் குர்ஆனை மனனம் செய்த குர்ஆக்கள், ஹாஃபிதுகள். அந்த 70 நபர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பி வைக்க இந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், வந்தவர்கள் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் திட்டமிட்டு இந்த மாதிரியாக ஒரு சதியை செய்து நேர அந்த 70 நபர்களையும் அவருடைய நாட்டுக்கு, அவருடைய பகுதிக்கு கொண்டு செல்வதற்கு முன்னே பிஅர் மஊனா என்ற இடத்துல வச்சு என்ன செய்தாங்க, 70 நபர்களையும் கொண்டு விட்டார்கள். 70 நபர்களும் குர்ஆனை, அன்றைக்கு இருக்கக்கூடிய குர்ஆனுடைய பெட்டகம் அவர்கள் தான், குர்ஆனினை மனனம் செய்தவர்கள் அவர்கள் தான். அப்போ இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைத்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப கவலைப்பட்டாங்க. சாமானிய மக்கள் அல்ல, 70 நபர்களும் குர்ஆனை மனனம் செய்து குர்ஆனை பாதுகாத்திருக்கக்கூடிய ஒரு சஹாபாக்கள், இவர்களை அநியாயமாக கொண்டு விட்டார்களே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதக்கணக்காக இதற்காக வேண்டி கவலைப்பட்டாங்க.
பல மாதங்கள் என்ன செய்திருக்கிறாங்க, கவலைப்பட்டு கொண்டே இருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். பிறகு அந்த மக்கள் யார் கொலை செய்தார்களோ அந்த கொலை செய்த அந்த மக்கள் அவருடைய பகுதிக்கு நாட்டுக்கு செல்வதற்கு முன்னால் அத்தனை பேரையும் பிடிச்சிட்டு வந்து என்ன செய்தாங்க, முறையாக தண்டனை கொடுத்தார்கள் என்கிற அந்த செய்தியும் என்ன செய்கிறோம், ஹதீஸ்களில் பார்க்குறோம். அவ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த கவலைப்பட்டது இந்த 70 குர்ராக்கள் ஹாஃபிதுகள் கொலை செய்யப்பட்டதற்காக என்ன செய்திருக்காங்க, கவலைப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் பார்க்கிறோம். அடுத்து நான்காவதாக அல்லாஹ்வுடைய தூதர் கவலைப்பட்ட தருணம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வரலாற்றில் மூத்தா அப்படிங்கிற ஒரு போர் நடந்தது. அந்த போரில் சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியே அனுப்புகிறாங்க. 3 படை தளபதிகளை, Zaid ibn Haritha, Jafar ibn Abi Talib, Abdullah ibn Rawaha, இந்த 3 சஹாபாக்களையும் அழைத்து படைகளை தயார் செய்து, இவர் கொல்லப்படுவார், இவருக்கு பின்னால் அடுத்ததாக நீங்கள் தான் தளபதி, இவர் கொல்லப்படுவார், அடுத்ததாக நீங்கள் தான் தளபதி என்று சொல்லி மரணத்தை நற்செய்தியாக ஷஹாதத்தாக சொல்லி அனுப்பி வைத்த ஒரு போர் என்று சொன்னால் இந்த மூத்தா போர் தான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை போல அந்த சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். வரிசையாக ஒவ்வொரு தளபதிகளாக கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த மரண செய்தி, சஹாபாக்கள் இந்த மாதிரியாக படை தளபதிகள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வருகிறது. அதில் யார் அப்படின்னு சொன்னால் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவரும் என்ன செய்றார், அந்த படை தளபதியாக சென்று அவர்களும் இறக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மரண செய்தி வந்த உடனே ஜாஃபர் லாத்தனாவுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அங்கே வந்து பார்த்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்கின்ற பொழுது கதவினுடைய அவருடைய வீட்டினுடைய கதவு சந்து வழியாக பார்க்குறாங்க. அங்கே பெண்கள் கடுமையாக அழக்கூடிய சத்தம் கேட்கிறது. தங்களுடைய கணவர் இறந்து விட்டாருங்கிறதுனாலையும் அந்த குடும்பத்தாரும் என்ன செய்கிறாங்க, அழுது கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நபித்தோழரை அனுப்பி அவர்களை எல்லாம் அழுகாமல் இருக்க சொல்லுங்கள், அமைதியாக இருக்க சொல்லுங்கள், மௌனம் காக்க சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் என்ன செய்கிறார், இந்த சஹாபி போறாரு, அவங்க கவலையில் இருக்கிறாங்க, கவலையில் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் சொல்லியும் அவர்கள் என்ன செய்யலை, தங்களுடைய அழுகையை நிறுத்திக் கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, லக்கத கலபனா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் சொன்ன வார்த்தை சொன்ன அதை அவர்கள் கேட்காமல் மீண்டும் அழுது கொண்டே இருக்கிறார்கள், எங்களை மிகைத்து விட்டார்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இது ஹப் ஃபஹுசு ஃபி அஃவாஹிஹின்ன மின துராப், மீண்டும் செல்லு. அவருடைய 3 தடவை அப்படி சொல்கிறாங்க. சொல்லிட்டு மூணாவது தடவையாக சொல்கிறாங்க, அவருடைய வாய்களிலே மண்ணை அள்ளி வீசுங்கள் என்று சொல்கிறாங்க. எல்லாம் ஒப்பாரி வைப்பது, இறந்த வீடுகளிலே மரண வீடுகளிலே ஒப்பாரி வைப்பது இஸ்லாம் தடுத்த ஒரு விஷயம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அதனால தான் கடுமையாக என்ன செய்கிறாங்க, கண்டித்தார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். அப்போ தான் ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க, அரகமல்லாஹு அன்ஃபக்க, யார் இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் செய்தியை சொன்னார்களோ அவர் போய் சொல்லியும் அந்த மக்கள் பெண்கள் கேட்கலன்ற உடனே ஆயிஷா அம்மா அவரை பார்த்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடத்தில் போய் தடுக்க சொன்னார்கள், உம்மால் தடுக்க முடியவில்லை, தடுக்காமல் திரும்பி வந்து விட்டேன் என்று அவர்களை ஏசி என்ன செய்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் திரும்ப, ஏன்னா திரும்ப திரும்ப வந்து சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் கவலையில் இருக்கிறாங்க, தன்னுடைய சிறிய தந்தையுடைய மகன் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் இறந்து விட்டாருங்கிற கவலையில் இருக்கிறாங்க. அந்த கவலையிலே இப்படிப்பட்ட ஒரு தவறு நடக்கிறது, அந்த தவறை சுட்டி காட்டுகின்றார்கள். ஆனால் அந்த மக்கள் கேட்காமல் திரும்ப திரும்ப அந்த கவலையிலே அல்லாஹ்வுடைய தூதரை இவ்வளோ சிரமப்படுத்தி விட்டீரே என்று ஆயிஷா அம்மையார் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் யார் இடத்துல போய் சொல்ல சொன்னார்களோ அந்த சஹாபியை கடிந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத செய்தியும் புகாரி என்ற அந்த நூலில் நம்ம பார்க்கிறோம். இது ஒரு கட்டம். அடுத்து ஐந்தாவதாக என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கவலைப்பட்டது ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுடைய மரணத்திற்காக கவலைப்பட்டார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னா, உஹது போரில் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற வரலாறு நமக்கு தெரியும். அப்போ கடுமையாக என்ன செய்தாங்க, சிதைக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்தில் என்ன செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்க, அந்த உஹது களத்தில் உஹது போரில் கொல்லப்பட்ட அந்த மக்கள் சஹாபாக்களுக்காக வேண்டி அவரவருடைய குடும்பத்தார் உட்கார்ந்து என்ன செய்கிறாங்க, பெண்கள் அழுக ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லாக்கின் ஹம்சா லா பவாக்கி லஹு, ஹம்சா இருக்கிறாரே என்னுடைய சிறிய தந்தை ஹம்சா, அவருக்கு அழுகுவதற்கு யாரும் இல்லை, அழுகலை அப்படின்னு சொல்லும்போது திடீரென்று அன்சாரி பெண்கள், அந்த அவருடைய குடும்பத்தை சார்ந்த அந்த பெண்கள்லாம் வந்து ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்ன செய்துட்டாங்க, அவர்களுக்கும் என்ன செய்தாங்க, வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அந்த கவலையான கடுமையான கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், ஹம்சா இருக்கிறாரே, அந்த ஹம்சா இதற்கு பிறகு வரப்போறதில்லை. யாரெல்லாம் கொல்லப்பட்டாங்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று விட்டார்கள், கொல்லப்பட்டவர்கள் திரும்ப வரப்போவதில்லை என்று சொல்லி, எனவே நீங்கள் உங்களுடைய அழுகையை நிறுத்திக் கொள்ளுங்கள், இதற்கு பிறகு நீங்கள் எந்த இறந்த எவர்களுக்காகவும் நீங்கள் அழுகக்கூடாது, ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று என்ன செய்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்குறோம். ஆக இப்படிப்பட்ட இந்த தருணங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனாக, அந்த ஒரு மனிதனுக்கு சாமானிய ஒரு மனிதனுக்கு என்னென்ன கவலைகள் வருமோ அந்த கவலையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த கவலையின் போது கூட அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை என்ன செய்தாங்க, வரம்பு மீறாமல் பாதுகாத்தும் இருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதி தான் ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இப்ராஹிம். அந்த இப்ராஹிம் சிறு வயதிலே இறந்து விடுகிறார், பால்கொடி பெயர் பருவத்திலே இறந்து விடுகிறார். அப்போ அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த நேரத்தில் கடுமையாக கவலைப்பட்டாங்க. அந்த கவலைப்படக்கூடிய நேரத்தில் மக்கள் ஒரு தவறான ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அன்றைக்கு இயற்கையாகவே கிரகணம் ஏற்படுகிறது. அந்த கிரகணத்தை பார்த்து மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், தூதர் அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் இறந்ததினால் இப்படி ஏற்படுகிறது அப்படின்னு நினைச்சாங்க, பேச ஆரம்பித்தாங்க.
அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக மக்களை சந்தித்து ஒரு செய்தியை சொன்னார்கள். மக்களே, நீங்கள் தவறான ஒரு செய்தியை பரப்புகின்றீர்கள். என்னுடைய மகனுடைய இறப்பிற்காக இந்த கிரகணம் ஏற்படவில்லை, யாருடைய மரணத்திற்கோ பிறப்பிற்கோ இது ஏற்படுவதில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கும் செய்தியை சொன்னார்கள். அடுத்து கூடுதலான ஒரு செய்தியை சொன்னார்கள். ஏன்னா துக்கத்தில் தான் நம்ம தவறான வார்த்தைகளை சொல்கிறோம். அல்லாஹ்வை பற்றியோ மார்க்கத்தை பற்றியோ அல்லாஹ்வுடைய விதியை பற்றியோ தவறான ஒரு வார்த்தைகளை, தவறான செய்திகளை வாயால் சொல்லிடுறோம். அப்போ அந்த நேரத்தில் கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யா இப்ராஹீம், இப்ராஹீமே, நான் நினைச்சிருக்கிறேன், வைன்னா லிபி ஃபிராக்கிக யா இப்ராஹிம் ல மஹ்சூனூன், உன்னுடைய இறப்பினால் உன்னுடைய பிரிவினால் நான் கடுமையான கவலையில் நாங்கள் இருக்கிறோம். ஆனாலும் நினைச்ச மாட்டோம். வலா நகூலு இல்லாமா யர்தா ரப்புனா, எங்களுடைய இறைவன் இந்த துக்க நேரத்தில் கூட எதை சொல்லக்கூடாது என்று தடுத்தானோ, அவன் எதை ஏற்றுக்கொள்ள மாட்டானோ அந்த மாதிரியான வார்த்தைகளை ஒருபோதும் நாங்கள் நினைச்ச மாட்டோம், சொல்ல மாட்டோம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துக்க நேரத்திலும் சொன்னார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், ஆக கவலை என்பது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒன்று. அந்த கவலையான நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி பொறுமையை மேற்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்திக்க வேண்டும்ங்கிற அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து நாம் பாடம் படித்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, வக ஐயிம் மின் ஆயத்தின் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் யமுர்ரூன அலைஹா வஹும் அன்ஹா முஅரிதூன். இந்த உலகத்திலே வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கிறது. அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் கடந்து தான் செல்கிறீர்கள், அதை பார்த்து தான் செல்கின்றீர்கள். ஆனால் என்ன செய்றீங்க, புறக்கணித்து செல்கின்றீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை பார்க்கிறோம். இது ஒரு பொதுவான ஒரு வசனம். அப்போ சமீபத்தில் நாம் எல்லாம் அறிந்திருப்போம், கேரளாவில் வயநாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் கடுமையான மழை ஏற்பட்டு கடுமையான சேதங்கள், இன்றைக்கும் பிணங்களை எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். கடுமையான மழை ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்தும், நூற்றுக்கணக்கான மக்கள் இன்றைக்கும் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் உடல்களை தேடிக்கொண்டும், ஆயிரக்கணக்கான மக்கள் வீட்டை இழந்தும் இருக்கக்கூடிய காட்சிகளை அன்றாடம் நாம் செய்தி காத்தாள்களிலே மீடியாக்களிலே பார்த்து வருகிறோம். எவ்வளோ பெரிய ஒரு படிப்பினை.
பல பல பேர் நம்ம பார்த்துருக்குறோம். கேரளாவுக்கு டூருக்கு போவோம், கேரளாவை சுற்றி பார்க்க போவோம். போகக்கூடிய இடங்களெல்லாம் பல இடங்களில் நாம் செல்லக்கூடிய சாலைகளை வழிமறித்து நிற்கக்கூடியதுன்னா யானை. அந்த யானையையே இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, வயநாட்டிலேருந்து தூக்கி கிரேனில் தூக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. யானைகளும் செத்திருக்கிறது. எத்தனையோ காட்சிகள். அதே போல் இன்னொரு காட்சியை பார்த்தோம் என்று சொன்னால், பள்ளியிலே பெண் ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்களோடு மாணவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்தில் அந்த விளையாட்டுக்கான அந்த நேரத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த வயநாட்டை சார்ந்த ஒரு கிராமம். ஆனால் மறுநாள் மழையிலே ஒட்டுமொத்த பள்ளிக்கூடமும் பூமி கீழே போய்விட்டது. நேற்று இரவு நேற்றைய தினத்திலே அந்த பகுதியிலே விளையாண்டிருக்கக்கூடிய பெண் ஆசிரியர்களும் எல்லாம் இறந்து விட்டார்கள், பிள்ளைகளும் இறந்து விட்டார்கள். இப்படி எத்தனையோ பல காட்சிகள். அப்ப இந்த காட்சிகளை பொறுத்தவரையில் நமக்கு எவ்வளவு பெரிய பாடங்களை தர வேண்டும். அல்லாஹ் நாடினால் இயற்கை சீற்றங்களை வைத்து எப்படிப்பட்ட உயர்வான மாளிகைகளாக இருந்தாலும் சரி, உயர்ந்த இடங்களாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்வால் அழிக்க முடியும் என்று சொன்னால் முடியும். அல்லாஹ் திருமறையில ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், உங்களை இடியின் மூலமாக பல சமூகத்தை அழைத்திருக்கிறேன், வெள்ளத்தின் மூலமாக பல சமூகங்களை அழித்திருக்கிறேன், காற்றின் மூலமாக பல சமூகத்தை அழித்திருக்கிறேன் என்று அல்லாஹ் பல்வேறு எச்சரிக்கைகளை நமக்கு தரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் என்ன, இந்த மாதிரியான எத்தனை சம்பவங்கள் நடந்தாலும் இன்னைக்கு அதான் காலைல ஒருவர் பதிவிட்டிருக்கிறார், தமிழ்நாட்டில் அத்தனை பள்ளிகளிலும் இன்னைக்கு வயநாட்டை பற்றி தான் பேசப்பட்டது. அந்த மக்களுக்கு அவனை பிரார்த்திப்பு செய்வதற்கும் அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கும் பேசப்பட்டது. ஆனால் என்ன, ஜும்மா முடிந்து இந்த பள்ளிவாசை விட்டு வெளியே போன உடனே வயநாடா மறந்துடுறாங்க. இதுதான் யதார்த்தம் என்று ஒருவர் பதிவிட்டிருக்கிறார். அப்போ அன்புக்குரிய சகோதரர், இவர் இது எவ்வளோ பெரிய ஒரு பாடத்தை நமக்கு தரணும் நினைத்து பார்த்திருப்பார்களா? இல்லையே. அப்போ இவ்வளோ பெரிய ஒரு அழிவு குறிப்பிட்ட ஒரு பகுதியில், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் என்ன செய்திருக்கு, நடந்திருக்கிறது என்று சொன்னால், அப்போ நாம் வந்து என்ன செய்யணும், யோசனை செய்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரியான நேரத்தில் அழிவுகள் எப்படி வேணாலும் என்ன செய்யும், நடக்கும். அந்த அழிவுகள் அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த அழிவுகள்லேருந்து யாராலும் என்ன செய்ய முடியாதுங்க, தப்பிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் துயரம் இன்னைக்கு கேரளாவை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அப்போ அந்த மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மக்களுக்காக வேண்டி அதிகமாக உதவி செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உதவிகள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னா, சில பெண்கள் பால் கொடுக்கக்கூடிய சிறார்களுக்கு, குழந்தைகளுக்கு பாலுக்கு கொடுக்கக்கூடிய தாய்கள் கூட அறிவித்திருக்கிறார்கள், உங்கள் குழந்தை உயிரோடு இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், பால் கொடுக்கிறோம், அந்த குழந்தைகளை நாங்கள் பால் கொடுத்து காப்பாற்றுகிறோம் என்று தாய்மார்கள் சொல்லக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கி மீடியாக்களில் பார்த்து வர்றோம். அப்போ அதனால் இந்த மாதிரியான துயரங்கள், இந்த துயரத்தில் பாருங்க, இந்த துயரத்தில் ஒரு துயரம் நடந்து விட்டது என்று சொன்னால் சாதி, மதம், மொழி, இனம் இதெல்லாம் பார்க்காமல் மனிதனுக்கு ஒரு கவலை வர வேண்டும். அதுதான் மனிதாபிமானம், அதுதான் இஸ்லாம் சொல்லுது. ஆனால் இந்த துயரத்தில் கூட கொடூர சங்கிகள் அதை எதை என்ன எழுதியிருக்கிறான்னு தெரினா, வயநாடு வந்து ஒரு சின்ன குட்டி பாகிஸ்தானாக இருக்குது, மாறிக்கொண்டே இருக்கிறது, அதனால் வயநாடு அழிந்ததில் எந்த தப்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய கொடூர மனம் படைத்த சங்கிகளையும் இன்றைக்கு பார்க்கிறோம். அப்போ அன்புக்குரிய சகோதரர், அப்போ இந்த மாதிரியான நேரத்தில் அந்த மக்களுக்காக வேண்டி நாம் கவலைப்பட வேண்டும். அந்த மக்களுக்குடைய இருக்கக்கூடிய அந்த மக்கள் முழுமையான பாதுகாப்பு பெற்று இல்லை ஆரோக்கியத்தோடு என்ன செய்யணுங்க, அந்த மக்கள் வாழ வேண்டும். முடிந்த அளவுக்கு நாம் அவர்களுக்கு எவ்வளோ உதவி செய்ய வேண்டுமோ அந்த உதவிகளையும் இந்த மாதிரியான நேரத்தில் செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அழிவுகள் ஆபத்துங்கிறது யாருக்கும் வரலாம். ஆனால் வருகிறது, வந்து நாம் திருந்துகிறோமா, சிந்திக்கிறோமா? இல்லையே. ஒரு சுனாமி வந்தது, சுனாமி வந்த பிறகுதான் கடற்கரையிலேருந்து இத்தனை மீட்டருக்கு நீங்கள் கட்டிடங்களை கட்டக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணாங்க. இன்னைக்கு எல்லா பீச்சையும் போய் பாருங்க, மீண்டும் படையெடுத்துட்டாங்க. நம்ம ஊர்களில் போய் பாருங்க, எல்லா பீச்சுகளிலும் ஆக்கிரமிப்பு இருக்கிறது. வயநாட்டிலும் அழிவுக்கு இது ஒரு காரணம், ஆக்கிரமிப்பு. ரெசார்ட் கட்டுவதற்காக வேண்டி பல இடங்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். ஏன்னா அங்கே போய் தான் அநியாயம் பண்ணலாம். எங்கெல்லாம் ரெசார்ட் இருக்குதோ, எங்கெல்லாம் போய் தங்கலாமோ அங்கே தான் அத்தனை அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் செய்ய முடியும். அப்போ எந்த அளவுக்கு சொல்கிறார், ஒட்டுமொத்த அந்த மலையும் ஒரே நேரத்தில் விழுந்து, எது ஆறு, ஆற்றினுடைய பாதை எது இருக்குன்னா ஆற்றினுடைய பாதையே மாறிவிட்டது. இந்த மலையிலே வேற ஒரு பக்கத்தில் ஓடுது. அவ்வளோ பெரிய ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆட்சியாளர்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை, இருக்கக்கூடிய மக்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. பேசுவதெல்லாம் பணம் தான், பேசுவதெல்லாம் செல்வாக்கு தான். அப்போ இவ்வளோ பெரிய அநீதங்கள் மனிதனுடைய கரங்களிலும் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை பல கட்டங்கள் நம்ம என்ன செய்கிறோம், பார்த்து வருகிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர், இந்த துயர நேரத்தில் அந்த மக்களுக்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்திப்போம். செய்யக்கூடிய உதவிகள் முடிந்தால் அந்த மக்களுக்காக வேண்டி அதிகமாக உதவி செய்ய வேண்டும். எல்லாமல் அல்லாஹ் இப்படிப்பட்ட கொடூரமான ஆபத்துகளிலிருந்து எல்லா மக்களையும் காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.